எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலமில் 4 ரோட்ஸில் தாயார் மடம் ஹாஸ்பிட்டல். அதுதான் தாயார் மடம் ஹாஸ்பிட்டல் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து சேலத்தில் இருக்கிறீங்க, cancer patient உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க கேன்சருக்காக அப்படின்னா, நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு என்ட்ரி போட்டு ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு மந்த்லி ஒன்ஸ் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க, பொருள் கொடுப்பாங்க. என்னது அப்படின்னா ரொம்ப சத்தான பொருள், சிவப்பு அவல் இருக்கு இல்லையா, அது, கொண்டைக்கடலை, சத்து மாவு, பச்சை பயிறு, நிலக்கடலை, இந்த மாதிரி ஒரு 5-6 பொருள் கொடுக்குறாங்க. வந்து வாங்கிக்கோங்க. நீங்கள் சேலமில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கரண்ட்டாக வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் இங்கே வந்து கொடுப்பாங்க. எங்கள் அம்மா வந்து இங்கே வாங்கிட்டுருக்காங்க, ஒரு 4-5 மந்த்தாக வாங்கிட்டுருக்காங்க. ஸோ அதனால தான் எனக்கு தெரியும்.